அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே பழமொழிகள் சிலவற்றை பற்றி இப்பொழுது பார்க்க போகிறோம். பழமொழி பட்டியல் பாகம் ஒன்றை நான் ஏற்கனவே பதிவு செய்தேன். இப்பொழுது பழமொழி பட்டியல் பாகம் இரண்டிலே சில பழமொழிகளை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கிறேன். ஆட்டுக்கு வாலை அளந்து வைத்தவன் புத்திசாலி. ஐப்பசி மாதம் அடைமழை. தை பிறந்தால் வழி பிறக்கும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. ஒரு தெலுங்கு பழமொழி. பேரு பெத்த பேரு தாக நீளிலேது. அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் என்ன சம்பந்தம்? நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே. இருந்தால் நவாப், இல்லாவிட்டால் பக்கிரி. கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும். ஒரு சுருட்டு பத்து நாளில் பிடிப்பான். துப்பாக்கி வயிற்றில் பீரங்கி பிறந்தது போல. துரை நல்லவர், பிரம்பு பொல்லாதது. வானம் பெய்கிறது, பூமி விளைகிறது. சுதந்திரம் என் பிறப்பு பிறப்புரிமை வெள்ளையனே வெளியேறு. ஊசியின் காதிலே ஒட்டகம் நுழையுமா? எம்மதமும் சம்மதம். வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் குரலே மகேசன் குரல். இன்றைய நிகழ்ச்சி நாளைய வரலாறு. ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது. ஏது மற்றவனுக்கு இரண்டு பொண்டாட்டி ஏன்? சுக்குக்கு மிஞ்சின கஷாயம் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை. அரியும் சிவனும் ஒன்று, அதை அறியாதவர் வாயில் மண். தொல்காப்பியம் எழுதிய தொல்காப்பியர் கூறுகிறார், பழமொழி என்பது கீழ்கண்ட நான்மை நான்கு வகையாக இருத்தல் வேண்டும் என்று. பழமொழி என்பது சுருக்கமாக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் விளக்கமாக இருக்க வேண்டும், எளிமையாக இருக்க வேண்டும், நுட்பமாக இருக்க வேண்டும். இந்த நான்கும் பொருந்தியதுதான் பழமொழி. அடுத்து பார்ப்போம்.
நாய்வாலை நிமிர்த்த முடியுமா? விரலுக்கு தகுந்த வீக்கம். வெளுத்ததெல்லாம் பால் அல்ல. சீரை தேடின் ஏரை தேடு. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். வாய் வாழைப்பழம், கை கருணக்கிழங்கு. படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும். பொறுமை கடலினும் பெரிது. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, சர்க்கரை பந்தலிலே தேன்மாறி பெய்தது போல. மீசையை முறுக்கி வளர்க்கணும், குழந்தையை அடித்து வளர்க்கணும். வினை விதைத்தவன் விதை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். நாட்டுக்கு நல்லதுரை வந்தாலும் தோட்டிக்கு புல்லு சுமை போகாது. ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு. கையிலே காசு, வாயிலே தோசை. ஊர் ஓட ஒக்க ஓடு. அவனன்றி ஒருணுவும் அசையாது. இளமையில் கல்வி சிலை போல் எழுத்து. சேர்க்கைக்கு தகுந்த பழக்கம். எளியாரை வலியார் அடித்தால் வலியாரை தெய்வம் அடிக்கும். கற்கையில் கல்வி கசப்பு, கற்றபின் அதுவே இனிப்பு. அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும். திருடனை பிடிக்க திருடனே வேண்டும். நரி வனம் வலம் போனால் என்ன, இடம் போலான் என்ன, மேலே விழுந்து பிடுங்காமல் இருந்தால் சரி. தேசந்தோறும் பாஷைகள் வேறு. பல்லு போனால் சொல்லு போச்சு. தோட்டியைப் போல் உழைத்து தொண்டைமான் போல் வாழ்க. பந்திக்கு முந்து, படைக்கு பிந்து. அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான். நால்வர் வாக்கு வேத வாக்கு. ஒரு மொழி அறிந்தவன் ஊமை, பல மொழி அறிந்தவன் பண்டிதன். மேழி செல்வம் கோழைப்படாது. கலகம் பிறந்தால் நியாயம் பிறக்கும். பள்ளி கணக்கு புள்ளிக்கு உதவாது. பாடப்பாட ராகம். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் வாய்ப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம். ஆடிய காலும் பாடிய நாவும் சும்மா இராது. நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுவது போல அழுவு. சுவரை வைத்தே சித்திரம் எழுத வேண்டும். நாயை கண்டால் கல்லை காணும், கல்லை கண்டால் நாயை காணும். கைப்பட்டால் கண்ணாடி. தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை. எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். மண்டை உள்ளவரை சளி இருக்கும். சுத்தம் சோறு போடும். காமாலை கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள். இரும்பு பிடித்த கையும் சிரங்கு பிடித்த கையும் சும்மா இருக்காது.
ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. முதல் கோணல் முற்றும் கோணல். ஒட்டகத்துக்கு தொட்ட இடமெல்லாம் கோணல். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? மீன் குஞ்சுக்கு நீந்த பழக வேண்டுமா? கொட்டினால் தேள், கொட்டாவிட்டால் பிள்ளைப்பூச்சி. பாம்பறியும் பாம்பின் கால். விரை ஒன்று போட சுரை ஒன்று முளைக்குமோ? ஆறு போவதே போக்கு, அரசன் சொல்வதே தீர்ப்பு. இறைத்த கிணறு ஊறும், இறைக்காத கிணறு நாறும். இறைக்க இறைக்க சுரக்கும். ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும். அலை எப்போது ஓயும், தலை எப்போது முழுகுவது? அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். பரணியில் பிறந்தால் தரணி ஆளுவான். வடக்கு பார்த்த மச்சு வீட்டிலும் தெற்கு பார்த்த குச்சி வீட்டிலும் குச்சி வீடும் நல்லது. அகல உழுவதை விட ஆழ உழு. வீட்டுச் செல்வம் மாடு, தோட்டச் செல்வம் முருங்கை மரம். பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும். வியாதிக்கு மருந்து உண்டு, விதிக்கு மருந்து உண்டா? குறைவர கற்றவன் கோடியில் ஒருவன். வெயிலிலே அகப்பட்ட புழு போல. நெருப்பில்லாமல் புகை வருமா? வெட்டு ஒன்று துண்டு இரண்டு. தண்ணீரிலே விளைந்த உப்பு தண்ணீரிலேயே கரைய வேண்டும். தூரத்திலே பார்த்தால் மலை மழமழப்பு, கிட்ட போனால் கல்லும் கரடும். ஆறின கஞ்சி பழங்கஞ்சி. சனி நீராடு. கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு. சுத்தம் சோறு போடும். பன்றியோடு சேர்ந்த கன்றும் அதை தின்றும் அதை தின்னும். யானை வரும் பெண்ணே மணி ஓசை வரும் முன்னே. அஞ்சும் மூன்றும் அடுக்காய் இருந்தால் அறியாத பெண்ணும் கறி சமைப்பாள். ஆசைக்கு ஒரு பெண், ஆஸ்திக்கு ஒரு ஆண். குடிகாரன் பேச்சு விடிஞ்சாலே போச்சு. அக்கா உள்ளவரை மச்சான் உறவு. குடிக்கிறது கூழ், கொப்பளிக்கிறது பன்னீர். கஞ்சிக்கு லாட்டரி, கைக்கு பேட்டரி. கும்பி கூழுக்கு அழுகிறது, கொண்டை பூவுக்கு அழுகிறது. ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா? காஞ்சிபுரம் சென்றால் காலாட்டி வாழலாம். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு விடுமா? சூடு கண்ட பூனை அடுப்பங்கரைக்கு அஞ்சும்.
காக்கை உட்கார பரம்பழம் விழுந்தது போல. வர வர மாமி கழுதை போல் ஆனாள். ஆகாத மாமியாருக்கு கைப்பட்டால் குற்றம், கால்பட்டால் குற்றம். ஆசைக்கு அளவு இல்லை. பண்ணிய பயிரில் புண்ணியம் தெரியும். பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல். ஆரூரில் பிறந்தால் முத்தி, தில்லையில் தரிசித்தால் முத்தி, காசியில் இறந்தால் முத்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முத்தி. ஐயா சாமிக்கு கல்யாணம், அவரவர் வீட்டிலே சாப்பாடு. கொட்டு முழக்கு கோயிலிலே, வெற்றிலை பாக்கு கடையிலே, சுண்ணாம்பு சூளையிலே. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார். உண்ட களைப்பு தொண்டர்க்கும் உண்டு. உலை வாயை மூடலாம், ஊர் வாயை மூட முடியுமா? துணிந்தவனுக்கு துக்கம் இல்லை. பொய் சொல்லி வாழ்ந்தவனும் இல்லை, மெய் சொல்லி கெட்டவனும் இல்லை. உற்றார்க்கு ஒரு பிள்ளை கொடான், நமனுக்கு நாலு பிள்ளை கொடுப்பான். பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சுமா? பணத்தை பார்க்கிறதா, பழமையை பார்க்கிறதா? ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன, கூட இருந்த குரங்கு ஆண்டால் என்ன? பணம் பத்தும் செய்யும். ஈட்டி எட்டின மட்டும் பாயும், பணம் பாதாளம் வரை பாயும். பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே. ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு. அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா. உனக்கும் பேபே, உன் அப்பனுக்கும் பேபே. மழை விட்டும் தூவானம் விடவில்லை. ஆற்றில் ஒரு காலும் சேற்றில் ஒரு காலும். இருதலை கொள்ளி எறும்பு போல. கல்லாடம் படித்தவனிடம் சொல்லாடாதே. விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பா என்றானாம். செத்து கொடுத்தான் சீதக்காதி. ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஐவர்க்கும் தேவி அழியாத பத்தினி. பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையிலை விரிச்சா போச்சு. உற்றது சொன்னால் அற்றது பொருந்தும். கார்த்திகை பின் மழை இல்லை, கர்ணனுக்கு பின் கொடையில்லை. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு. தர்மம் தலை காக்கும். வில்லுக்கு ஓர் விசயன். பொறுத்தார் பூமி ஆழ்வார். அடியாத மாடு படியாது. வாய் வழவழ கை கரகர. காடு வாவா என்கிறது, வீடு போபோ என்கிறது. கல்லுளி மங்கன் போன வழி காடு மோடெல்லாம் தவிடு ஓடி. ஒரு கண்ணிலே வெண்ணையும் ஒரு கண்ணிலே சுண்ணாம்பும். அறுக்க மாட்டாதவன் இடுப்பிலே ஐம்பத்தெட்டு அறிவாள். வெண்ணெய் திரண்டு வரும்போது தாழி ஒடிந்தது போல.
ஐயா கதிர் போல, அம்மா குதிர் போல. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனிதனுக்கு ஒரு சொல். கத்தரிக்காய்க்கு காலும் கையும் முளைத்தது போல. ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு அடுத்த வீடு. சக்தி இருந்தால் செய், இல்லாவிட்டால் சிவனே என்று இரு. ஆட்டை கடித்து மாட்டை கடித்து ஆளை கடித்தது போல. ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். பழக பழக பாலும் புளிக்கும். அரசன் முதல் ஆண்டி வரை. சோழியன் குடுமி சும்மா ஆடுமா? பெண் கிடைத்த பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அட உன் வாயிலே மண் விழ. உள்ளூரிலே ஓணான் பிடிக்காதவன் அயலூரிலே யானை பிடிப்பானா? கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானத்தை கீறி வைகுந்தம் காட்டுவானா? விரை ஒன்று போட சுரை ஒன்று முளைக்குமா? அவரை விதைக்க தோரை முளைக்குமா? ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். பழகுதமிழ் சொல்ல சொல்லருமை நூலிரண்டில் முதலில் சிறந்தது ஒழுக்கமுடைமை. பாம்பறியும் பாம்பின் கால். ஊருடன் கூடி வாழ். ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும். கண்டால் ஒரு பேச்சு, காணாவிட்டால் ஒரு பேச்சு. இருக்க இடம் கொடுத்தால் படுக்க பாய் கேட்பான். ஒண்ட வந்த பிடாரி ஊர்பிடாரியை விரட்டியது. ஆசை வெட்கம் அறியாது, ஆசை கோரளவில்லை, பேராசை பெருநஷ்டம். ஆயிரம் காலத்து பயிர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. அடுக்களைக்கு ஒரு பெண், அம்பலத்துக்கு ஒரு ஆண். ஆறு கடக்கின்றவரை அண்ணன் தம்பி, ஆறு கடந்த பின் நீ யார் நான் யார். மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்காதே. ஆறு ஓடும்போது ஆங்காங்கே காணப்படும் மணல் திட்டுக்களுக்கு அந்த குதிர் என்று பெயர். நாயை கண்டால் கல்லை காணோம், கல்லை கண்டால் நாயை காணோம். அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. உண்டி சுருங்குதல் பெண்டிற்கு அழகு. ஆயிரம் பேரை கண்டவன் அரை வைத்தியன், ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன். துறவிக்கு வேந்தன் துரும்பு. வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார். ஆகாத பொண்டாட்டி கைப்பட்டால் குற்றம், கால்பட்டால் குற்றம். பாம்பின் வாய் தேரை போல. ஊமையன் கண்ட கனா. மணக்கோலமதே பிணக்கோலமாம், மணக்கோலமதே பிணக்கோலமதாய் பிறவி. தோற்றம் உண்டேல் மரணம் உண்டு, இன்பம் உண்டேல் துன்பம் உண்டு. இருதலை கொள்ளியின் உள்ளெரும்பு போல.
முதலையும் மூர்க்கனும் கொண்டது விட பசுமரத்தாணி அறைந்தார் போல. ஆற்று நிறைய தண்ணீர் போனாலும் நாய் நக்கித்தானே குடிக்க வேண்டும். கிணற்று நீரை ஆற்று நீர் கொள்ளுமா, கொண்டு போய்விடுமா? ஒரு எருதுக்கு புல்லும் ஒரு எருதுக்கு வைக்கோலும் இடுவது போல. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருள் உள்ளதோ? இயன்ற ஆண் கனைப்பு கேட்ட கன்று போல. பெண்ணென்றால் பேயும் இறங்கும். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். நாய் வாலை நிமிர்த்த முடியாது. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. ஆக்கப் பொறுத்தவர் ஆறப் பொறுவாரோ? நெருப்பையும் கரையான் அரிக்குமோ? பூனையை வளர்த்து பூவையை வளர்த்து பூனைக்கு ஈவாரோ? எடுப்பார் கைப்பிள்ளை. நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, வெளுத்ததெல்லாம் பாலல்ல. கெஞ்சிடின் மிஞ்சுவர், மிஞ்சிடின் கெஞ்சுவர். உப்பு மிஞ்சினால் தண்ணீர், தண்ணீர் மிஞ்சினால் உப்பு. கள்ள மனம்தான் துள்ளும். கரும்பு தின்ன கூலியா? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். எரிகின்ற வீட்டில் பிடுங்குவது லாபம். அழுதாலும் பிள்ளை அவள்தானே தர வேண்டும். காலம் செய்யும் விளையாட்டு அது கண்ணாமூச்சி விளையாட்டு. சும்மா மெல்லும் வாய்க்கு அவல் கிடைத்தது போல. கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது. சாண் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை அல்லவா? குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. கொடுத்தால் நல்லவன், கொடுக்காவிட்டால் கெட்டவன். பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பே சிவம், காட் is love. முடிசான்ற மன்னரும் முடிவில் ஒரு நாள் பிடிசாம்பல் ஆவாரோ? நீரில்லா நெற்றிபாழ். சிவாய நம என்று சிந்தித்திருப்பவர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. அவனே அவனே என்பதை விட சிவனே சிவனே என்றிருந்த என்றிரு என்று சொல்லு. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். மன்னார்குடி மதிலழகு, வேதாரண்யம் விளக்கழகு, வடுவூர் சுவாமி அழகு. எந்த பொருளும் எந்த பொருளும் கந்த புராணத்தில், எந்த புராணத்திலும் இல்லாதது கந்த புராணத்திலே உண்டு. படிப்பது திருவாசகம், இடிப்பது சிவன் கோயில். சோறு கண்ட இடம் சொர்க்கம், கஞ்சி கண்ட இடம் கைலாசம். சிவபூசையில் கரடி பூந்தது போல. நிறைமொழி மாந்தராணையின் கிளந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப.
சிவன் சொத்து குலநாசம். சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா? திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அதாவது சஷ்டியிலே விரதம் இருந்தால் அகப்பையாக விளங்கக்கூடிய கருப்பையிலே குழந்தை பாக்கியம் வரும். யாம் இருக்க பயமேன். சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தான் ஆண்டி. கல்வியில் பெரியவர் கம்பர். காத்திருந்தவன் பெண்டாட்டியை நேற்று வந்தவன் கொண்டு போனான். ராமன் இல்லாத அயோத்தி போல ராமன் இருக்குமிடம் அயோத்தி. பகவான் பாதம் பட்டால் பாறாங்கல்லும் பெண்ணாகாதோ? ராமபாணத்திற்கு எதிர்பானம் உண்டா? ராமன் பிறப்பு ராவணன் இறப்பு. யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டவனும் இல்லை. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். ராமநாமமே கல் கண்டு அதை அறியாதவனோ கல் குண்டு. ராமன் இருக்குமிடம் சீதைக்கு அயோத்தி. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. கடன்பட்டார் நெஞ்சும் போல கலங்கினான் இலங்கை வேந்தன். உப்பு இட்டவரை உள்ளளவும் நனை. வாலிக்கு ராவணன் பத்து தலை பூச்சி. புணர்ந்த பாவமெல்லாம் பரிபூர்ணம் உணர்ந்த ஞானி விழிபட ஓடுமே. ஒரு கூனி போதுமே ஒன்பது குடியை கெடுக்க. தீட்டிய மரத்திலே கூர் பாய்வது. வரங்கொடுத்தவன் தலைமையிலே கை வைப்பது. எறும்பு முதல் யானை வரை. பூனையிடம் அகப்பட்ட கிளியைப் போல. குரங்கு கையில் பூமாலை கிடைத்தது போல. இன்று போய் போர்க்கு நாளை வா. ஆடிப்பட்டம் தேடிவதை. ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும். ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை. பொன்னுருகக்காயும் மண்ணுருகப் பெய்யும் புண்ணிய புரட்டாசியில். மாதங்களில் நான் மார்கழி. தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாதம் தரையும் குளிரும். சித்திரை என்று சிரிப்பதுமில்லை, பங்குனி என்று பருப்பதுமில்லை. ஆடி மாதத்தில் குத்தின குத்து ஆவணி மாதத்தில் வலி அடுத்தது. விருந்தும் மருந்தும் மூன்று வேளை. குந்தித்தென்றால் குன்றும் மாளும். இளமையில் சோம்பல் முதுமையில் வறுமை. உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ. பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும். சிறு துளி பெருவெள்ளம். ஒரு கல்லிலே இரண்டு மாங்காய். கம்புக்கும் களைபடுங்கின மாதிரி தம்பிக்கும் பெண்ணு பார்த்த மாதிரி. எச்சில் கையால் காக்கை ஓட்டாதவன். ஈனனுக்கு இரட்டை செலவு. இங்கிதம் தெரியாதவனுக்கு சங்கீதம் தெரிந்து என்ன பயன்? யாதும் ஊரே யாவரும் கேளீர். பாம்பாட்டிக்கு பாம்பிலே சாவு. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். கரணம் தப்பினால் மரணம். தும்பை விட்டு வாலை பிடிப்பதா? ஆடு நுனிப்பில் மேய்வதைப் போல. காஞ்சிபுரத்துக்கு போனால் காலாட்டி பிழைக்கலாம். சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி இடம் கொடுக்கவில்லை. ஆண்டிக்கு ஏன் அம்பார கணக்கு? உண்பது ராழி உடுப்பது நான்கு முழம்.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? கூத்தாடி கிழக்கே பார்ப்பான், கூலிக்காரன் மேற்கே பார்ப்பான். ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறக்கணும், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கணும். உண்ட களைப்பு தொண்டனுக்கும் உண்டு. மாரடித்த கூலி மடியிலே. கடைந்த மோரில் வெண்ணெய் எடுப்பவன், கல்லிலே நார் உரிப்பவன். நாய் வேஷம் போட்டால் குரைக்கத்தான் வேண்டும். கொல்லான் தெருவில் ஊசி விற்பலாமா? சின்ன பாம்பானாலும் பெரிய தடியால் அடிக்க வேண்டும். கணக்கு பார்த்தால் பிணக்கு வரும். மாடாய் உழைத்து ஓடாய் தேங்கினா தேய்கிறான். செட்டியார் முடுக்கா சரக்கு முடுக்கா. முதலியார் ஜம்பம் விளக்கெண்ணெய்க்கேடு. கொட்டுவது சாபம் வாருவது கடினம், கொட்டுவது சுலபம் வாருவது கடினம். மந்திரம் கால் மதிமுக்கால். கோல் எடுத்தால் குரங்கு ஆடும். ஆசை இருக்கு தாசில் பண்ண, அம்சை இருக்கு கழுதை மேய்க்க. வேசியின் ஆசை காசிலும் பணத்திலும். பெண்ணுக்கு மாமியாரும் பிள்ளைக்கு வாத்தியாரும் பகை. அஞ்சு பெண் பிறந்தால் அரசனும் ஆண்டியாவான். பாசம் மற்றவன் பரதேசி. காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது நன்று. ஆண்டி மகன் ஆண்டியானால் நேரமறிந்து சங்கு ஊதுவான். பள்ளி கணக்கு புள்ளிக்கு உதவுமா? கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. கணக்கன் கணக்கறிவான், தன் கணக்கை தான் அறியான். ஊருக்குத்தான் உபதேசம். தடி எடுத்தவன் தண்டல்காரன். கோடி வித்தையும் கூழுக்குத்தான். செய்யும் தொழிலெல்லாம் சீர்தூக்கி பார்த்தால் நெய்யும் தொழிலுக்கு நிகரில்லை. பருவத்தே பயிர் செய். மாடு மேய்க்காமல் கெட்டது, பயிர் பார்க்காமல் கெட்டது. கீரை கடைக்கும் எதிர்கடைக்கு வேண்டும், எதிர்கடை வேண்டும். கழுத்தில் இருப்பது உத்ராட்சரம், கக்கத்தில் இருப்பது கன்னக்கோலு. வீராயி வீராயி அது விரைக்கி வைச்ச மந்தாடி, விரைக்கி வைச்ச மஞ்சாடி. இருட்டாக இருந்தாலும் என் திருட்டு கை போகலையே. பரம்பரை ஆண்டியா பஞ்சத்து ஆண்டியா. ஆடமாட்டாதவள் கூடம் கோணல் என்றாள். தன் கையே தனக்கு உதவி. பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது. பொய் சொல்லி வாழ்ந்தவனும் இல்லை, மெய் சொல்லி கெட்டவனும் இல்லை. அன்னமிட்ட வீட்டில் கன்னமிடலாமா? பொறுமை கடலினும் பெரிது. பொறுத்தார் பூமி ஆழ்வார். அடக்கமே பெண்ணுக்கு அழகு. அடக்கம் ஆயிரம் பொன் தரும். அரைகுடம் ததும்பும் நிறைகுடம் ததும்பாது. தொட்டில் வழக்கம் சுடுகாடு மட்டும். ஐந்திலே வளையாதது ஐம்பதிலே வளையுமா? கடிதான சொல் அடியினும் வலிது. கல்லார் உறவை காட்டிலும் கற்றோர் பகையே மேல். ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும். ஊருடன் கூடி வாழ். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. மருண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். குப்பையில் கிடந்தாலும் மாணிக்கம் மாணிக்கம்தான்.
சிப்பி வயிற்றில் முத்து. அவள் படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல. அடுப்பங்கரையே கைலாசம், அம்படையானே குலதெய்வம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. அவசர கோலம் அள்ளித்தளித்தது போல அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு. அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும். எறும்பு ஊற கல் தேயும். அமாவாசை சோறு அன்றாடம் அகப்படுமா? காற்று உள்ள போதே தூற்றிக்கொள், சூடு உள்ள போதே இரும்பை அடி. தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும். எருது புண்ணுக்கு க எருது புண் புண்ணு காக்கைக்கு தெரியுமா? கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது போல. காலுக்கு தக்க செருப்பு, ஏழைக்கு தக்க எள்ளுருண்டை. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். அழுத பிள்ளை பால் குடிக்கும். ஆயிரம் காக்கைக்கு ஒரு கல். யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், யானை இறந்தாலும் ஆயிரம் பொன். கதைக்கு காலும் இல்லை தலையும் இல்லை. காமத்துக்கு கண்ணில்லை. கையில் வெண்ணெய் இருக்க நெய்க்கு அலைவது ஏன்? சாகர காலத்தில் சங்கரா சங்கரா என்றான். சாட்சிக்காரன் கால சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவதே நல்லது. செவிடன் காதில் சங்கு ஊதியது போல, நண்டை சுட்டு நரியை காவல் வைத்தது போல. யானைக்கு ஒரு காலம், பூனைக்கு ஒரு காலம். உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்திற்கு இரண்டு பக்கம் இடி. ஜான் ஏற முழம் சறுக்குகிறது. இப்படியாக இவ்வளவு பழமொழிகளை நான் ஏற்கனவே எழுதி வைத்திருந்தேன். அந்த பழமொழிகளை எல்லாம் உங்கள் பார்வைக்கு வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். பல பழமொழிகளை நோட்டு புத்தகத்தில் இறக்கி வைத்தேன். இவைகளையெல்லாம் எல்லோரும் படித்து பயன்பட வேண்டும் என்பதற்காக இதை யூடியூபிலே போட்டுவிட்டால் அதன் மூலமாக பல பேர் தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கும் என்பதற்காக இந்த பழமொழி பட்டியல் பாகம் ஒன்றை ஏற்கனவே அளித்தேன். இப்பொழுது பழமொழி பட்டியல் பாகம் இரண்டையும் அளித்திருக்கிறேன். இந்த பழமொழி பட்டியலை நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கேட்டு மகிழலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர RAMACHANDRAN MUNUGAI என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஏதேனும் இலக்கியம் சம்பந்தமாக, ஜோதிடம் சம்பந்தமாக, இதிகாசம் சம்பந்தமாக ஏதேனும் விளக்கம் நீங்கள் கேட்க வேண்டும் என்று நினைத்தால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய phone number nine double four double four triple six one five. வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.